om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமான் உன்கிட்ட பேசுகிறேன்னோனே நான் என்ன சொல்கிறேன்னு கேட்க வந்து விட்ட என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியான நல்ல விஷயத்தை தான் நடத்த போகிறேன். இத்தனை நாளா நீ கேட்டது ஒன்று தாமதமாக்கிட்டே இருக்கே, தள்ளி போய்கிட்டே இருக்கேன்னு கவலைப்பட்டதானே? இப்போது அதை உனக்கான நிறைவான விஷயமாக மாற்றி கொடுப்பதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். எப்படினாலும் நான் உன்னை சோதிப்பனே தவிர, கஷ்டங்களை கொடுப்பனே தவிர, ஒருபோதும் உன்னை கவலைப்படுத்தவோ கீழே தள்ளிவிடவோ மாட்டேன். இத்தனை நாளாக நீ பட்ட கவலையும் கஷ்டங்களும் முடிவுக்கு வந்து இப்போது சந்தோஷமான நிம்மதியான மனமகிழ்ச்சியான வாழ்க்கைய நீ வாழப்போகிறாய் என் செல்வமே. உன் மனசுக்குள்ள இருக்கதை யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம கண்ணீரை மறைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே வாழ்ந்த உன் வாழ்க்கையில இப்போது எல்லாத்தையும் சரி செஞ்சு நீ சந்தோஷமாக வாழும்படி செய்வதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி பேச வந்திருக்கேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நல்லது எப்படி நடக்காம போகும்? இதோ நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களையும் உன் விருப்பம் போலவே நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க நான் வந்துட்டேன். யார் உன்னை ஏமாத்தினாலும் அதை நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். ஏன்னா ஏமாந்தது நீ கிடையாது. உன்னுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் இழந்து ஏமாந்து நிற்கிறது உன்னுடைய எதிரிதான். கூடிய சீக்கிரமே அவங்க செஞ்ச தப்பை உணரும்படி உன் வாழ்க்கையை உயர வச்சு காட்டி, ஐயோ ஏந்தான் உன்னை விட்டு பிரிஞ்சு போனோமோ, எதுக்காக உன்கிட்ட சண்டை போட்டோமோ நினச்சி வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையை நான் உருவாக்குவேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் நிச்சயமாக உன்னுடைய அருமை பெருமையை உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் உணர்த்த தான் போகிறேன். ஒரு சாதாரண மரக்கட்டையை தூக்கும்போது சுலபமாக வெயிட் இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் அதை தண்ணியில் ஊற போட்டுட்டு அதற்கு பிறகு தூக்கினால் அதன் எடை கூடி போகும் அல்லவா? அப்படிதான் நீ உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன சாதாரண விஷயத்தை கூட மனசில் நினச்சி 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 அது மிக எடையுள்ளதாக உன் மனசை பாரமுள்ளதாக மாற்றிடுது. அப்புறம் அதுதான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை நினச்சி நீ கவலைப்பட ஆரம்பிச்சிடுற. எந்த விஷயமா இருந்தாலும் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இதை சுலபமாக சரி செஞ்சிடலாம், என் அப்பன் murugan எனக்காக துணை இருப்பார், எனக்காக வழிகாட்டி உதவி செஞ்சு என் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்னு நீ என்னை முழுசா நம்பு. நிச்சயமா உனக்கான நல்லதை நான் நடத்துவேனேன் செல்வமே.
உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஏளனமாய் பார்க்கக்கூடிய சிரிக்கக்கூடிய மனிதர்களுக்கு நான் உன் கூட இருக்கிறேன்னு தெரியாம தானே இந்த தப்பெல்லாம் செய்கிறாங்க. கூடிய சீக்கிரம் எல்லார் முன்னாலையும் நீ உயர்ந்து நிற்க போற. யாருக்கிட்டையும் எதையுமே எதிர்பார்க்காம உன் சொந்த முயற்சியால் சுயமாக யோசிச்சு சுய சிந்தனையோட சுயமாக உழைச்சி கஷ்டப்பட்டு இப்போது முன்னுக்கு வர தயாராகிவிட்ட என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில உனக்கு நிரந்தரமான வெற்றியை இந்த murugan நான் கொடுக்க போறேன். உழைப்பால் உயர்ந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையான நீ இனி நெஞ்சை நிமித்து தைரியமா தன்மானத்தோட கம்பீரமாக இந்த உலகத்தை வலம் வரலாம் என் செல்வமே. இத்தனை நாளா நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அந்த நல்ல விஷயம் நடக்க போகுதுன்ற நல்ல செய்தி உன்னை வந்து சேரப்போகுது. நீ எதிர்பார்த்த பணம் எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும். கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்ல செய்திகளாக நல்ல விஷயங்களாக உன் வாழ்க்கையிலையும் செவிகளிலும் வந்து சேரப்போகுது. உன் வாழ்க்கை முழுவதையுமே அழகான பூக்கள் மலரக்கூடிய பூந்தோட்டமாக நான் மாற்ற போறேன். உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேர்வதற்கான நேரம் வந்துடுச்சு. நீ ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில நடக்கப் போகுது என் செல்லமே. நீ என்னதானே பார்க்கணும்னு ஆசைப்படுற? அது வேணும் இது வேணும்னு எதுவுமே நீ என்கிட்ட கேட்டது கிடையாது. ஆனால் நான் இப்போ உனக்கு கொடுக்க போகிறது உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு மிக அற்புதமான விஷயமாக இருக்க போகுது. சிறு புன்னகையோடு என்னை அமைதியாக பார்த்துக்கிட்டே, அப்பா முருகா, எனக்கு எல்லா நல்லதையும் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னு நீ நன்றி சொல்லுவதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. உன் விருப்பம் என்ன, உன்னுடைய கனவு என்ன, உன்னுடைய ஆசை என்ன, உன்னுடைய லட்சியம் என்னன்னு எல்லாமே இந்த முருகனுக்கு நல்லா தெரியும். அதனால தான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து நீ நினச்சதையெல்லாம் நடத்தி கொடுக்கறதுக்காக வந்துட்டேன். கற்பனைக்கும் எட்டாத கவலைகளை சுமந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில நீ கனவுல கூட நினைக்காத அளவுக்கு நிஜமான நிரந்தரமான சந்தோஷமான உயர்வை கொடுக்க போறேன். இந்த நாள் முதல் நீ நிம்மதியாக இரு. உன் எதிர்கால தேவைகள் அனைத்தையுமே இந்த murugan நான் நிறைவு செய்வேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையை நீ நல்ல விதத்தில் வாழணுங்கிறதுக்காக தான் நான் உனக்கு துணையாக இருந்து நல்லது செய்யணுன்ற எண்ணத்தோட உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே எந்த கவலையுமே உனக்கு இல்லை. இனி எல்லாம் பெற்று நிலையான நிம்மதியோட சந்தோஷமா செல்வ வளமிக்க வாழ்க்கைய நீ வாழலாம் என் செல்வமே.
நான் எப்பவுமே எனக்கு பிடிச்சவங்களுக்கு தான் ரொம்ப பொறுப்புகளை கொடுப்பேன். பொறுப்புகளை கொடுத்து அவர்களை உயர்த்துவதற்கு முன்பாக அவங்களுக்கு சில தேர்வுகளை சோதனைகளாக வைப்பேன். நீயே யோசிச்சு பார்த்தீன்னா உனக்கே தெரிய வரும். மிகப்பெரிய பதவியோ அல்லது மிகப்பெரிய அரசாங்க வேலையோ அல்லது மிகப்பெரிய விஷயமோ அதை ஒருத்தர் கையில் ஒப்படைப்பதற்கு முன்பாக அவங்களுக்குன்னு சில தேர்வுகளும் சோதனைகளும் வைப்பாங்க தானே. அதே போலதான் உன் வாழ்க்கையை உயர்வாக மாற்றுவதற்கு முன்பாக உனக்கு பக்குவத்தையும் நிதானத்தையும் பரிசளிக்கும் விதமாக சில சோதனைகளை கொடுத்தேன். இப்போது எல்லா சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு நீ தயாராயிட்ட. அப்புறம் என்ன, எல்லாம் தானாக உன்னை வந்து சேரும். கடல்ல கல் எரிஞ்சா கல்லு தான் தண்ணிக்குள்ள காணாம போகும். அதே போல உன் மீது விமர்சனத்தை எறிந்தவர்கள் எல்லாரும் அவர்களுடைய வார்த்தைகளை காணாம போக வச்சுட்டு கலங்கி நிற்க போறாங்க. மற்றவங்க உன்னை எப்படி பார்க்குறாங்கன்றது உனக்கு முக்கியமல்ல, நீ எப்படி உன்னை பார்க்குறங்கிறது தான் முக்கியம். எப்போதுமே நீ உன்னை உயர்வாக நினைக்க பழகு. உன்னுடைய திறமையையும் சக்தியையும் எண்ணத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதற்கான வேலைகளை சிறப்பாக செய்யும்போது உன் வாழ்க்கையவே உயர்த்திட முடியும் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காரணம் இருக்கு. நீ சந்திக்கிற எல்லா சோதனைகளையும் தாண்டி உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கறதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் மனசுல இருக்கக்கூடிய நல்ல எண்ணத்தையும் உன்னுடைய பொறுமையையும் சில பேர் புரிஞ்சுக்காம போகலாம். ஆனா நீ நடக்க வேண்டிய பாதை தெளிவாக இருக்கு. நீ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காம நான் காட்டுற வழியிலேயே பயணம் செய்ய ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கையில நிச்சயமாக நீ உயர்வை சந்திப்பாய் என் செல்வமே. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ யாரை பற்றியும் எதை பற்றியும் யோசிக்கவே வேணாம். இத்தனை நாளாக நீ சந்திச்ச மனிதர்களில் ஒரு சிலர் உன்னை ஏமாத்திருக்காங்க, ஒரு சிலர் உன்னை தேவைக்கு பயன்படுத்தியிருக்காங்க, ஒரு சிலர் நல்லா பழகிட்டு பாதியிலேயே தூக்கி எறிஞ்சிட்டு விட்டுட்டு போயிருக்காங்க, ஒரு சிலர் உன்னை அவமானப்படுத்தியிருக்காங்க, ஒரு சிலர் உனக்கு பாடம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. யார் என்ன செஞ்சிருந்தாலும் நீ ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. இத்தனை நாளாக நீ வாழ்க்கையில் பாடத்தை கற்றுக்கிட்டே இருந்திருக்க. உன்னை ஏமாத்துனவங்களும் உன்னை தேவைக்கு பயன்படுத்தினவங்களும் அவமானப்படுத்தினவங்களும் எல்லாருமே நீ வாழ்க்கையை கற்றுக்குவதற்கான பாடங்களை சொல்லி கொடுத்த சிறந்த மனிதர்கள்ங்கிறத புரிஞ்சுக்கோ. எல்லா நல்லதிலும் இருக்கக்கூடிய கெட்டது மாதிரி எல்லா கெட்டதிலும் இருக்கக்கூடிய நன்மைகளை நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
உனக்காக நான் இருக்கேன்ற வார்த்தையின் அர்த்தம் இப்போது உனக்கு புரிவதற்கான நேரம் வந்துடுச்சு. உதவி செய்ய ஒருத்தரும் இல்லாம எல்லாத்தையும் இழந்து என்ன செய்ய போறோன்னு தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்காக நான் இருக்கேன். இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து உன் விருப்பங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்ற போறேன். கருணை மழை பொழியும் இந்த கண்களையும் அள்ளி கொடுக்கும் கரங்களையும் கொண்டுள்ள இந்த முருகப்பெருமான் நீ நினைச்சதையெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுத்துட்றேன். நீ கடிகாரத்தை பார்க்கும்போது என்ன நினைக்கணும் தெரியுமா? அதில் ஓடிக்கிட்டு இருக்கிறது நேரம் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையும் காலமும் வயசும் சேர்ந்தே ஓடிக்கிட்டு இருக்கு. நீ விடாம அந்த கடிகாரத்துக்கு பின்னால ஓடி போய் நேரத்தை எட்டி பிடிச்சு வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டணுங்கிறத புரிஞ்சுக்கோ. இத்தனை நாளாக நீ பெற்ற வலியும் வேதனையும் தான் உன் வாழ்க்கையில அனுபவமாக இருந்து உன் வாழ்க்கையை ஜெயிக்க வைக்க போகுது. தன்னம்பிக்கையிடம் நீ கற்றுக்கொண்ட விஷயங்கள் எதையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாதுங்கிறது தானே. எது யார் உன்னை விட்டு போனாலும், யார் என்ன சொன்னாலும் செஞ்சாலும் எதையுமே பெருசாக எடுத்துக்காம தன்னம்பிக்கையோட உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான வேலைகளை பாரு. உன்னை சுற்றி இருக்கும் போலியான உறவுகளிடமிருந்து மீட்டெடுத்து உன்னை உயர்வான நல்ல இடத்துல நான் கொண்டு போய் சேர்க்கிறேன். உன் கூடவே இருந்துக்கிட்டு சிரித்து பேசிக்கிட்டு அப்புறமா உன் முதுகில் குத்துனது மட்டும் இல்லாமல் ஒன்றுமே செய்யாதது போல நல்லவனாக நடிக்கக்கூடிய அந்த பொய்முகம் கொண்ட போலி மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சுட்டு உனக்கான நல்லது செய்யக்கூடிய நல்ல மனிதர்களை உன்னை நோக்கி நான் அனுப்பி வைக்கிறேன்.